எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் என்னென்னா, நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய, அதாவது நம்ம ஜூஸ் எல்லாம் போடணும் அப்படின்னா நம்ம டக்குன்னு ஜூஸ் பவுடர் ஒன்று ரெடி பண்ணி இன்ஸ்டண்ட்டாக உடனே நம்ம ஜூஸ் போடுற மாதிரியான ஒரு ஜூஸ் பவுடர் தான் செய்ய போகிறோம். டேங்கெல்லாம் இருக்கு இல்லையா கடைகளில், அந்த மாதிரி டேங் மாதிரியான ஜூஸ் பவுடர் வந்து ரெடிமிக்ஸ் பவுடராக இருக்கும் இல்லையா, அதை தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஆரஞ்சு ஜூஸ் ஒரு கப் அளவுக்கு, இந்த கப்பு இப்போ காமிச்சேன் இல்லையா, இந்த கப்புக்கு ஒரு கப்பு அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸை நல்லா பிழிஞ்சிட்டு அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பல்ப்பு நல்லா பிழிஞ்சு திப்பி எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடும். அந்த மாதிரி அதில் திப்பி எதுவுமே இல்லாமல் இருக்கிற மாதிரி இருந்தால் தான் இதுக்கு நல்லா வரும். ஸோ அதனால் அதை மாதிரி ஒரு கப் அளவுக்கு அதை எடுத்துகிட்டு 2 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஒரு நல்ல பெரிய தாம்பாளம், நீங்கள் வந்து இப்போ நிறைய இருக்குது குவான்டிட்டி இருக்குன்னா இன்னொரு தாம்பாளம் கூட வச்சுக்கலாம். எனக்கு இந்த ஒரு கப்புங்கிறது இந்த தாம்பாளத்துக்கு சரியாக இருக்குது. பெரிய ஒரு தட்டு, ஏதோ ஒரு பிளேட்டு, அதில் ஊற்றிட்டு இப்படி சமமாக நீங்கள் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா நம்ம 2 கப்பு சுகர் எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த சுகரை வந்து அப்படியே நீங்கள் அதில் மேலேயே நீங்கள் தூவி விட்டுருங்க. சுகரை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு ஸ்பூன் வச்சு இந்த ஜூஸும் சுகரும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு லைட்டாக நீங்கள் வந்து நல்லா ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதை வந்து ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது. ரொம்ப போட்டு கிண்டி அந்த சுகர் வந்து கரையக்கூடாது. சுகர் கரைஞ்சதுன்னா இந்த ரெசிபி வந்து சரியாக வராது. அதனால் சுகர் கரையக்கூடாது. சுகர் கரையாமல் அந்த ஜூஸில் அந்த சுகர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு லைட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டும் மிக்ஸ் ஆகிருக்கும், ஆனால் சுகர் கரையாமல் தான் இருக்குது. இந்த அளவுக்கு வச்சுட்டு இதை வந்து நல்லா காய விட்டுறணும். மினிமம் 4லேருந்து 5 நாள் வரைக்கும் உங்களுக்கு ஆகும். வெயிலில் காய வைக்கக்கூடாது. வெயிலில் காய வச்சிங்கன்னா இது எல்லாமே ஆவியில் போயிடும், ஒன்றுமே இருக்காது. அதனால் வெயிலில் காய வைக்கக்கூடாது. வீட்லேயே ஹாலில் நீங்கள் ஃபேனுக்கு கீழேயே நீங்கள் வந்து இதை நல்லா உணர விட்டுருங்க. இது ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் உங்களுக்கு ரெடி ஆகிறதுக்கு ஆகும். எனக்கு ஒரு வேளை அந்த மாதிரி ஹால் வச்சு நான் வீட்டுக்குள்ளே வச்சேன் அப்படின்னா எனக்கு எறும்பு வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பிளேட்டு, அடியில் ஒரு பிளேட் வச்சு அந்த பிளேட்டில் தண்ணி நிரப்பிட்டு, நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காண்டி எடுத்துருக்கிறேன். இந்த இடத்துல தண்ணி நிரப்பிட்டு இன்னொரு பாத்திரமோ இல்லை பிளேட்டோ வச்சுட்டு அது மேலே நீங்கள் மேலே வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எறும்பு பூச்சிகள்லாம் வந்து மேலே ஏறாமல் இருக்கும். ஏன்னா தண்ணிக்குள்ளே அது இருக்கிறதுனால சேஃபாக இருக்கும். மறுநாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது உணர்ந்து போயிருக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஜெல்லி டைப்பில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டைப்பில் தான் வரும். இதை நீங்கள் அப்பப்போ இது நல்லா ஸ்க்ரேப் பண்ணி ஸ்க்ரேப் பண்ணி, அதாவது அப்படியே பரண்டி பரண்டி எடுத்துகிட்டு திருப்பியுமே நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதுவே திருப்பியும் உங்களுக்கு ஈவனாக திருப்பியும் ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்படி நீங்கள் தினமுமே செய்யணும். காலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் நீங்கள் இந்த மாதிரி செய்யணும். ஒருவேளை சாயங்காலம் நீங்கள் ஸ்க்ரேப் பண்ணீங்க அப்படின்னா மறுநாள் சாயங்காலம் நீங்கள் அதே மாதிரி ஸ்க்ரேப் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி டெய்லி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா அது வந்து காஞ்சி பதம் வரணும். இப்போ அது மொதல் நாள், இது ரெண்டாவது நாள் பாருங்கள். ரெண்டாவது நாள் அதை விடவே இது நல்லா இன்னும் திக்காக இருக்குது, எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அது ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டு ஸ்டிக்கியாக இருந்துச்சு இல்லையா, ஜெல்லி மாதிரி. இது அதை விட கொஞ்சம் வந்து கிறிஸ்டலாக இருக்குது. இதுவுமே காணாது. இன்னுமே நீங்கள் வந்து இது வந்து காய விடணும். இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு லைட்டாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு 3-4 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வரணுங்க. கற்கண்டெல்லாம் இருக்கு இல்லையா, அப்படி நொறுக்குனா பெரிய கற்கண்டெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இப்படி அமுத்தி விட்டால் அது பவுடர் ஆகிற மாதிரி இருந்தால் கூட ஓகே தான். நல்லா இந்த மாதிரி காய விட்ருங்க. ஒரு 4-5 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி காஞ்சிரும். இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக இதை அரைச்சி எடுக்க போகிறோம். மிக்ஸி ஜாரில் போட்டு நீங்கள் ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா இதை நீங்கள் ஜலிச்சு எல்லாம் எடுக்க முடியாது. ஸோ அதனால் பெருசாக கற்கண்டு மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கரையிறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ அவ்வளோ ஃபைனாக அரைச்சிருங்க. ஃபைனாக அரைச்சதுக்கப்புறமே ஒரு ஈரப்பதம் உங்களுக்கு இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு இதையுமே நீங்கள் வந்து நிழல் வாட்டத்தில் ஒரு நாள் அப்படியே விட்டுருங்க. தட்டில் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்புறம் எடுத்திங்கன்னா நல்லா அந்த பொல பொலன்னு சால்ட் உப்பெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பொல பொலன்னு விழும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. வெளியே வச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே சேர்க்கலை. ஸோ அதனால் இருக்காது. ஸோ அதனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டிங்க அப்படின்னா தாராளமாக ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த மிக்ஸ் இருந்துச்சுன்னா இன்ஸ்டண்ட்டாக உடனே சட்டுன்னு சின்ன குழந்தைங்க கூட ஜூஸ் போட்டுடலாங்க. ஒரு 4 ஸ்பூன் எடுத்து போட்டோமா, ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றுனோமா, கலக்கணுமா, ஜூஸ் ரெடிங்க. அவ்வளோதான். இதுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் கூட நீங்கள் போட்டு சில்லுன்னு கூட சர்வ் பண்ணலாம். இதே மெத்தடை நீங்கள் ஆரஞ்சு ஜூஸ்க்கு பதிலாக லெமன் ஜூஸ்லேயோ வாட்டர் மெலன்லேயோ கூட ரெடி பண்ணலாங்க. நம்ம ட்ராவலுக்கு போகும்போதெல்லாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.